விடியரே சோபர்மான் காட்டினா இந்த செய்தியை சொல்லிவிட்டு இவரே வார்த்தைகளை நான் நிரூப என்னப்பா கரலால்ல வச்சிருக்காரு கேடார் ஐயா ஐயா இந்த தமிழை கொடுத்தவன் இந்த தமிழ் வளருமே தவிர தமிழ் தேயாது இப்பேர்ப்பட்ட சோபர்மானியை காட்டினார்கள் இவர் என்னப்பா வாழ்க நாகந்தால் வாழ்க தான் வாழ்க ஆகமமாகி நின்றண்டி பான் தாள் வாழ்க ஏகன் அநேகன் வாழ்க என்னப்பா வளக்கன் கேட்டான் சுल्तान

குரான் சொல்லுது இதுதான் குரான் சொல்லுது தென்னாட்டில் பேரு சுவர் என் நாட்டுக்கும் இறைவன் இவர் தானா கற்றா கோயில் அபுதாபி மண்ணு